Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸான மிளகு காரசேவ் தாங்க. எப்பவுமே எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஸ்நாக்ஸ்னால் அது இந்த காராச்சேவு தான். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கிற இந்த காராச்சேவை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்ன, உங்கள் வீட்லேயும் இந்த ஸ்நாக்ஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்த்துலாமா? இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கடலை மாவு வந்து நாலு கப்பு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் நாலு கப்பு எடுத்திருக்கேங்க. அதே மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு அரிசி மாவு. அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு வீட்டிலேயே நீங்கள் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும், ரொம்ப பவுடராக்க வேணாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு. இவ்வளோ தாங்க தேவையான பொருட்கள். இப்போ வாங்க நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. கடலை மாவையும் அரிசி மாவையும் ஃபஸ்ட்டு ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து முதல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவும் கடலை மாவும் முதல் நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொன்றும் செய்யணும். எப்பவுமே நம்ம வந்து இந்த காராச்சேவில் நம்ம மாவு பிசைகிற பக்குவம் தாங்க முக்கியம். அதை கரெக்டாக பண்ணிட்டோம்னா நம்ம காராச்சேவு ரொம்ப கிறிஸ்பியாகவும் வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும், கடுக்கு முடுக்குன்னு ஆகாது. இப்போ பாருங்கள், நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ எல்லா மாவும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு, உப்பும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ நான் நல்ல ஒரு கை பொருட்களுக்கு சூடு உள்ள எண்ணெயை வந்து நான் சேர்க்குறேன். நாலு குழிக்கரண்டி சேர்த்துக்கிறேன். எப்பவுமே ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு குழிக்கரண்டி, அப்புறம் நாலு கப்பு சேர்த்தனால நாலு குழிக்கரண்டி நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் சூடாக தான் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பிணையும் போது கரெக்டாக நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க மாவை. இப்போ இந்த ஆயில் வந்து இந்த மாவோடு சேர்ந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து சேர்க்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். இப்போ இந்த எண்ணெயில் எல்லா மாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்துடும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கலர் டிஃப்ரென்ஸு.
இதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த பொருளை எல்லாத்தையும் சேர்க்கணும். மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், சோடா மாவு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சோடா மாவு சேர்க்க வேணாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சேர்க்க வேணாம். அது ரெண்டு பிஞ்சு சேர்க்கறது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்காக தான். நீங்கள் வேணான்னு நினச்சிங்கன்னா அந்த சோடா மாவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க, ஒரே தான் ஊற்றிடாதீங்க. இந்த மாவோட பக்குவம் எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் நகர்த்தியாக இருக்கணும். அப்போ தான் மாவை முறுக்கு அச்சில் போட்டு பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் மாவு இருக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம முறுக்கு அச்சை பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும் அச்சு. மூணு இருக்கும் பார்த்தீங்களா ஹோல், இந்த இதை நீங்கள் எடுத்துக்கோங்க, காரச்சேவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சுற்றி வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. செய்யறதுக்கு முன்னாடி மட்டுமே நம்ம அந்த ஆயில் அப்ளை பண்ணால் போதும். அடுத்தடுத்து நம்ம பிழிஞ்சு விடும்போது ஒவ்வொரு தடையும் உலக்கில் ஆயில் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முதல் தடவை பண்ணால் மட்டுமே போதும். இப்போ நம்ம மாவை வந்து வச்சிடலாம். எப்போவுமே பாதி அளவுக்கு நீங்கள் மாவை வச்சிங்கன்னா உங்களுக்கு பிழிஞ்சு விட ஈஸியாக இருக்கும். இல்லை நான் ஃபுல்லாக எல்லாமே நெப்பி அதுக்கப்புறமே என்னால் புளிய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக உலக்கு ஃபுல்லாக நீங்கள் மாவு வச்சுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ அது கரெக்டாக இருக்கான்னு பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். பார்த்தீங்கன்னா ஈஸியாக வருது நம்மளுக்கு. அப்போ நம்ம கரெக்டான பக்குவத்தில் மாவை பிசைஞ்சிருக்கோம். இப்போ நம்ம எண்ணெயில் பிழிஞ்சு விட ஆரம்பிச்சிடலாமா? ஆல்ரெடி நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். இப்போ நான் பிழிஞ்சு விடுறேன் பாருங்கள். ஒவ்வொரு லேயராக வரும்போது நான் கையை வச்சு அப்படியே கட் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். தனித்தனியாக நம்மளுக்கு வந்துடும். திரும்ப நம்ம அதை காராச்சேவை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம ஸ்டவ் வந்து நம்ம பிழிஞ்சு விடும்போது ஃப்ளேம் நல்லா கம்மியாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ஆவி அடிக்கும் கையில். அதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்ப ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ டெம்பரேச்சரை மாற்றி இறக்கி தான் பண்ணாதான் காராச்சேவ் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் கலரும் நல்லா கோல்டன் கலரில் கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு காரச்சேவ் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்மளுக்கு காரச்சேவ் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை எடுத்துடுறேன். இப்போ இதே மாதிரி தான் நம்ம உங்களால் இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு பண்ண முடியல, எனக்கு கை சூடு தாங்க முடியல அப்படின்னா நீங்கள் ஒரே இதாக வந்து முறுக்கு சுற்றுற மாதிரி சுற்றிடலாம். அதுவும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன கரண்டியில் முறுக்கு மாதிரி சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. எல்லாமே நம்மளுடைய வசதி தாங்க. நம்மளுக்கு எப்படி வருதோ அதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாதிரியே நான் எல்லா காராச்சேவையும் செஞ்சு வச்சிடுறேங்க. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச காராச்சேவை லைட்டாக நம்ம தொட்டாலே போதும், அப்படியே நல்லா கிறிஸ்பியாக எல்லாமே உடஞ்சி வந்துடும். நீங்கள் அந்த சவுண்டை லைவாகவே பாருங்களேன். இப்போ ஓகே, இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க எல்லாத்தையும். நம்ம முறுக்கு மாதிரி செஞ்சுருக்கதை அப்படியே லைட்டாக அப்படி உடச்சி விட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா கரெக்டான ஒரு காராச்சேவு வந்துடும். இந்த மாதிரி உடச்சி விட்டால் போதும், உங்களுக்கு சூப்பரான ஒரு காராச்சேவு வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு
மொறு மொறுன்னு கிறிஸ்பியா
கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா?
எனக்கு எனக்கு எனக்கு.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருந்துச்சு. சவுண்டு உங்களுக்கே கேட்டிருக்கோம். கூட என் பசங்க தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for watching.